நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கிய செழுமையான ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதைகளாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சிறுகதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. சிவனும் விஷ்ணுவும் ஒருவரே. பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று மும்மூர்த்திகள் இருக்கும்போது விஷ்ணு மட்டும் ஏன் அடிக்கடி அவதாரம் எடுக்கிறார்? இந்த கேள்வி பலரின் மனதில் எழுவது இயற்கை. உண்மையில் இறைவன் என்பவன் ஒருவனே. அவரே முழு முதற் கடவுள். அவர் தன்னை பல வடிவங்களாக அமைத்துக்கொண்டு பல பணிகளை செய்கிறார். மும்மூர்த்திகளாக வடிவம் எடுத்து படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூன்று தொழில்களையும் துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம், தீய சக்திகளை அழித்து நல்லவர்களான பக்தர்களை காத்து அருள்வது மகாவிஷ்ணுவின் பணி. அசுரர்கள் மிகவும் வலிமையான உடலமைப்பு கொ உள்ளவர்கள். அதனால் கடுமையான தவம் செய்து இறைவனிடம் வரம் பெற்றுக்கொள்வார்கள். அதன் பிறகு தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்துவார்கள். பிரம்மாவும் சிவனும் யார் கடுமையான தவம் செய்தாலும் வரத்தை கொடுத்து விடுவார்கள். வரம் பெற்றுக்கொண்டு அராஜகம் செய்யும் அசுரர்களை வதம் செய்வதற்கு அவதாரம் எடுப்பார் மகாவிஷ்ணு. சம்ஹாரம் செய்தவுடன் அவர் அவதாரத்தை முடித்துக் கொள்வார். பரசுராமன், ராமன், பலராமன், கிருஷ்ணன் ஆகிய அவதாரங்களில் மனிதனாக வாழ்ந்து தீய சக்திகளை அழித்துவிட்டு மறைந்தார். சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்ற விவாதம் அந்த காலத்தில் அடிக்கடி நிகழ்ந்தது. எல்லா காலங்களிலும் அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல இறைவனின் இரண்டு வடிவங்களே சிவனும் விஷ்ணுவும். சிவனும் விஷ்ணுவும் ஒருவரே என்பது விஷ்ணு புராணம் கிருஷ்ணாவதாரத்தில் விளக்கப்பட்டு இருக்கிறது. மகாவிஷ்ணுவின் அம்சமான நாராயணன் ஸ்ரீகிருஷ்ணராகவும் மகாலட்சுமி ருக்மணியாகவும் பிறந்தனர். ஸ்ரீகிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் மகனாக மகாவிஷ்ணுவின் மகனான மன்மதன் ஸ்ரீகிருஷ்ணரைப் போலவே உருவ அமைப்பும் திறமைகளும் கொண்ட பிரத்யும்னனாக பிறந்தான். மன்மதனின் மனைவி ரதிதேவி அவதாரம் எடுத்து பிரத்யும்னனுக்கு மனைவியானாள். பிரத்யும்னனுக்கு அனிருத் என்ற மகன் பிறந்தான். மாபெரும் வல்லமை படைத்த பாணாசூரன் என்ற மன்னனுக்கு உஷா என்ற மகள் இருந்தாள். ஒரு நாள் கனவில் அவள் ஒரு அழகான கண இளைஞனைக் கண்டு காதல் கொண்டாள். தன்னுடைய தோழியிடம் தன் கனவில் கண்ட காதலனை பற்றி அவள் கூறினாள். அவளுடைய தோழி கனவில் கண்ட காதலனை படம் வரைந்து அவளுக்கு அடையாளம் காட்டினாள்.
ஸ்ரீகிருஷ்ணரின் பேரன் அனிருத்தான் அந்த காதலன் என்று தோழி கூறினாள். அந்த தோழி தனது மாயாசக்தியின் மூலம் துவாரகையின் அரண்மனையில் தனது அறையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த அனிருத்தை கடத்தி அந்த புறத்தில் உஷாவின் தனியறைக்கு கொண்டு வந்தாள். உறங்கி எழுந்த அனிருத் பேரழகியான இளம் பெண்ணான உஷா தன் அருகே படுத்திருப்பதைக் கண்டு மயங்கி அவளிடம் காதல் கொண்டான். தன் மகள் உஷாவின் அறையில் அவளுடன் அனிருத் இருப்பதைக் கண்டு சினம் கொண்ட பாணாசூரன் அனிருத்தை சிறைப்பிடித்தான். செய்தி அறிந்த ஸ்ரீகிருஷ்ணர் மாவீரனான தன் மகன் பிரத்யும்னன் மற்றும் படையுடன் பாணாசூரன் மீது போருக்கு வந்தார். பாணாசூரன் மாபெரும் சிவபக்தன், கடுமையான தவம் செய்து வரம் பெற்றவன். பாரத தேசத்தில் எவராலும் வெல்ல முடியாத மாபெரும் சக்தியான ஸ்ரீகிருஷ்ணருடன் பிரத்யும்னனை கண்டவுடன் பாணா பாணாசூரன் சிவபெருமானையும் சிவனின் குமாரன் கார்த்திகேய முருகன் பெருமானையும் பிரார்த்தித்து தனக்கு உதவி செய்யுமாறு வேண்டிக் கொண்டான். தன்னுடைய மைத்துனனான மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணரையும் அவர் மகன் பிரத்யும்னனையும் எதிர்க்க வேண்டிய தர்ம சங்கடமான சூழ்நிலை சிவனுக்கு. இருப்பினும் தன்னுடைய பக்தனின் வேண்டுகோளை தட்ட முடியாத சிவபெருமான் தன் மகன் கார்த்திகேயனுடன் பாணாசுரனுக்கு துணையாக நின்றார். ஒரு புறம் கிருஷ்ணரும் கிருஷ்ணகுமாரன் பிரத்யும்னனும், மறுபுறம் பாணாசுரன் அருகில் சிவனும் சிவகுமாரனும். கடுமையான போர். அஸ்திர மழையால் வானமே உருண்டு விட்டது. உலகமே அழிந்து விடுமோ என்று அனைவரும் அஞ்சி நடுங்கினர். வெற்றியும் இல்லை, தோல்வியும் இல்லை. பாணாசுரன் இருபுறமும் பார்த்தான். எதிரிலும் கிருஷ்ணர், அருகிலும் கிருஷ்ணரே இருந்தார். சிவனை காணவில்லை. மறுகணம் எதிரிலும் சிவன் இருந்தார், அருகிலும் சிவனே இருந்தார். இது என்ன விந்தை சுவாமி என்று வினவினான் பாணாசுரன். சிவபெருமான் புன்னகைத்து கொண்டே, சிவனும் விஷ்ணுவும் வெவ்வேறு அல்ல, பரம்பொருளின் இரண்டு வடிவங்களே. இந்த உண்மையை உணர்த்தவே உன் வேண்டுதலுக்காக விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணருடன் நான் போரிட்டேன். ஸ்ரீகிருஷ்ணரின் பேரனை விட சிறந்த மாப்பிள்ளை உனக்கு கிடைக்க மாட்டான். சண்டையை விடு, உன் மகள் உஷாவை அனிருத்துக்கு திருமணம் செய்து கொடு என்று கூறிவிட்டு மறைந்தார்.